ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெங்கடேஸ்வர பள்ளியில் படித்த மாணவர்கள் இன்று குடும்பத்தினருடன் வந்து ஒருவரை ஒருவர் சந்தித்து கட்டித்தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முன்னாள் பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து திருக்கடையூர் சென்ற பீமரத சாந்தி விழா எழுபதாவது திருமண விழாவை கொண்டாட சென்றனர். வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு எஸ்எஸ்எல்சி பயின்ற முன்னாள் மாணவர்கள் இருநூற்றி எழுபத்தி இரண்டு பேர் ஆண்டுக்கு ஒருமுறை பள்ளியில் சந்தித்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியோடு இருப்பதுடன் அந்த வகையில் தற்போது முப்பத்தைந்து பழைய மாணவர்கள் மட்டுமே உள்ளனர். இன்று அவர்கள் குடும்பத்துடன் பேரன் பேத்திகள் மற்றும் தம்பதியினருடன் கல சந்தித்து ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் இவர்கள் அனைவரும் ஒரு நாள் இன்று திருக்கடையூர் பக்தி ஸ்தலத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று திருக்கடையூருக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து பீமரத சுவாந்தி விழா எழுபதாவது திருமண விழா கொண்டாட குடும்பத்துடன் கிளம்பி சென்றனர். படித்த பள்ளிக்கு மாணவர்களுக்கும் பல்வேறு நல்தர உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இவர்களுக்கு தற்போது எழுபது வயது பூர்த்தியாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.